திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை அருளுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நீங்கள் நல்லவற்றையே பேசி நல்லவற்றையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமாருடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறையிலே 22வது பதிகம் பொது. இது பஞ்சாக்கர திருப்பதிகம் என்று பெயர். பஞ்சாக்கர திருப்பதிகம். மறைமுனிவராகிய பிள்ளையார் மறைமுனிவர் ஞான சம்பந்த பெருமே திருமுன் நின்று மறை நான்கும் தந்தோம் என்றனர் அந்தணர். நான்கு மறைகளையும் தந்தோம் என்றார்கள் அந்தணர்கள். அவர்களுக்கு புகலி வேந்த புண்ணியனர் எண்ணிறந்த புனித வேதம் ஒப்பில்லாதவாறு ஓதினார். அவரும் அவர் பலரும் அப்பெருமானே கண்முன் வரும் தியானப் பொருள் என்று வணங்கினர். முன்பே வல்ல மறைகளையெல்லாம் கேட்டு ஐயம் தீர்த்து வாழ்வுற்றனர். மந்திரம் முதலியவைகளையெல்லாவற்றையும் அருளப் பெற்றனர். அவர் தெளியும் வண்ணம் மந்திரங்களுக்கு எல்லாம் முதன்மையுடையது முதல்வனார் திரு ஐந்தெழுத்தே, திரு ஐந்தெழுத்தே என்று உணர்த்தியருள் செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அஞ்சியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே என்ப முதலிய சிறப்பையெல்லாம் சுட்டி பாடியது. இந்த பதிகத்தில், அதாவது இந்த மூன்றாம் திருமுறையிலே மூன்றாவது பாடல் அஞ்செழுத்து பாடலை நாம் முதலில் காண்போம். ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர், ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புலத்தோ தேனை வழி திறந்து ஏத்துவர்க்கு, நண்புலத்தேனை வழி திறந்து ஏத்துவர்க்கு இடர் ஆனகடுப்பன, இடர் ஆனகடுப்பன அஞ்செழுத்துமே. உடம்பிலே பிராணாயாமத்தினாலே உயிர்ப்பு சக்தியை ஒடுக்கி ஞான விளக்கம் பெறச் செய்து அறிவை பெறுகின்ற வாயில்களாலே நல்ல மெய்யறிவை நாடி இறைவனை போற்றுவார்க்கு மெய்யறிவை நாடுதல் வேண்டும். அப்படி போற்றி நாடி இறைவனை போற்றுவார்கட்கு அறியாமையினாலே வந்து சேருகின்ற துன்பங்களை எல்லாம் கெடுக்கக்கூடியது எது என்றால் அது திரு ஐந்தெழுத்து. திரு ஐந்தெழுத்து. ஊன் உடம்பு, ஊன் உடம்பு அப்படின்னா ஊன் உடம்பு உயிர்ப்பு, ஊன் உடம்பு உயிர்ப்பு மூச்சு, நண்புலம் நல்ல அறிவு. நிட்டை கூடி இருப்போருக்கு அந்த நிட்டை கலைய வரும் போக சமாதியில், கலைய வரும் யோக சமாதியில் வாசனாமலம் முதலிய இடர்களை எல்லாம் கெடுப்பதும் திரு ஐந்தெழுத்தே ஆகும். திரு ஐந்தெழுத்தே ஆகும். பிறவித்தேராகிய வெப்பத்துக்கு குளிர்ந்த நிழலாக, குளிர்ந்த நிழலாய் வெளிப்பட்டு விளங்கும். அங்கனும் விளங்கும் ஞானத்தால் ஞேயத்தை கண்ட காட்சி சலியாமை பொருட்டு அப்பொருள் பயக்கும் திரு ஐந்தெழுத்து. அந்த விதிப்படி அறிந்து கணிக்கப்படும். சிவஞான போத மாபாடியத்தில் சொல்றார். திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களே, நாம் அனைவரும் இந்த மூன்றாம் திருமுறையிலே பஞ்சாக்கர திருப்பதிகம் பாடியிருக்கிறார் அல்லவா? இந்த பதிகம் முழுவையும் பெருமானை நினைத்து பாடினால் நமக்கு இடரெல்லாம் போகும், துன்பமெல்லாம் போகும், அல்லலையெல்லாம் கெடுக்கும் என்று சொல்லி அப்பெருமானுடைய பேரருள் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுகிறார். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.